வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி ஏரியாவுக்கு வந்து திரு நாகராஜ் அவர்களோட பட்டிக்கு வந்திருக்கோம். குட்டிகள் வரத்து கம்மியாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது போக மேய்ச்சல் தரத்தில் குட்டிகள் ஏற்கனவே விற்றுட்டுன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் குன்னத்தூருங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். பால் குட்டிகள் தேவைப்படுறவங்க, மேய்ச்சல் குட்டிகள் தேவைப்படுறவங்க அப்படியே அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அது போக எந்தெந்த சந்தைக்கு போவேன் என்ன ஏதுன்னு டீட்டெயில் அவரே சொல்கிறேன்னு இருக்காரு. அவருடைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
நான் ஒரு 30 குட்டி கொண்டு வந்தேன்.
30 குட்டி பார்த்தா இங்கே கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்கு.
நான் 16 மேய்ச்சல் குட்டி, 14 இளங்குட்டி கொண்டு வந்தேன்.
14 இளங்குட்டி
கொடியாட்டு குட்டி கொண்டு வந்தேன் மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரதுல.
எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி கொண்டு வந்தேன்.
சரி சரிங்க.
ஒரு பார்ட்டி கொல்லிமலையிலேருந்து ஒரு 10 குட்டி வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரிங்க. அது போக மேய்ச்சல் தரத்தில் வேற குட்டி இல்லைங்களா?
நான் அந்த பக்கம் மச்சினை பிடிச்சிருக்கேன் அப்படிங்க.
மச்சினை வச்சிருக்கிறாரா?
ஒரு 6 பிரிவு இருக்குங்க.
6 பிறவை மட்டும்தான் இருக்கு.
பிரிவு மட்டும்தான்.
சரி ஓகே, நான் இதை அப்படியே பார்த்துட்டு அங்கேயும் போய் பார்த்துடலாங்க.
ஆ சரி.
இன்னைக்கு விலை நிலவரம் எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்க?
ஆனால் 1500 ரூபாயிலிருந்து 4200 ரூபா வந்துருக்குங்க.
4200 மட்டும் போகுது. சரி ஓகே, நான் அப்படியே போயிடலாம்.
ஆ சரி.
டைம் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி சுமார் இருக்குன்னு நினைக்கிறேன். 6 மணிக்கே பதிவு ஆரம்பிச்சிடலாம். இது என்ன கண்ணியில் சேருங்களா?
ஆனால் நாட்டாட்டு குட்டி தானே.
நாட்டாட்டு குட்டி தான். என்ன ரேட்னா வரும்?
ஆனால் பிரிவு குட்டி நான் 1700 ரூபா சொன்னேண்ணா.
1700.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
பிறவை எத்தனை நாள் ஆனது குட்டினா?
ஆனால் ஒரு 8 நாள் இருக்குண்ணா.
8 நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாண்ணா.
1700னா ரேட் கொஞ்சம் ஹையஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்களே.
பிரிவு குட்டிண்ணா 1500 ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
அதான் ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. 1500னா கொடுக்கலாம்.
குட்டி தெளிவு பொறுத்து தாண்ணா.
குட்டி தெளிவாக இருக்கிறத பொறுத்த மாறும். சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
கிடா குட்டிண்ணா.
கடாய்.
ஆமாண்ணா.
இது என்ன தலைச்சேரியில் சேருங்களா?
ஆமாம், தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி குட்டி.
ஆமாண்ணா.
கடாய்ங்க. எத்தனை நாள் ஆன குட்டினா?
கிடாய் அண்ணா இது ஒரு 12 நாள் ஆகும்ண்ணா.
அப்படியே குட்டி இப்படி திருப்பி காமிங்க.
12 நாள் ஆன குட்டிண்ணா.
12 நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா வரும்?
அண்ணா 2700 சொன்னண்ணா.
2700.
ஆமாங்க.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து
2500னா கொடுக்கலாம்ண்ணா.
2500 ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இது ரெண்டுமே என்ன கொடியில் சேருங்களா?
அண்ணா கிராஸ் கொடியில வந்து கிராஸ்ண்ணா.
கொடியிலே இடம் வெட்டு.
ஆமாண்ணா.
ரெண்டுமே சேர்ந்து என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 5.5 சொன்னண்ணா.
5500.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டியாண்ணா?
ரெண்டுமே கிடா குட்டிண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டி. 5500 சொல்கிறாரு. ஃபைனல்னா 5 ரூபாய்னா கொடுக்கலாம்.
5 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
அண்ணா 20 நாள் ஆன குட்டிண்ணா.
20 நாள் தான் ஆயிருக்கு. சரி ஓகேண்ணா. தலை கடிக்கும்,
1 2 தலை குடிக்கணும், பால் காட்டணும்.
பால் காட்டணும்.
பால் காட்டணும்.
சரி ஓகே.
அப்படி இது நாட்டாடு, நல்லா கருப்பு சட்டையோட ஜம்முன்னு இருக்கு.
இது நாட்டாடு குட்டி கிடாய். ஆமாண்ணா, கிடாய்ண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 2700 சொன்னா.
2700.
ஆமாண்ணா, ரெண்டரைண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2500னா கொடுக்கலாம். சரி, நான் அடுத்து பாட்டு
எப்படி அடிக்கடி திருவண்ணா.
அடிக்கரிஞ்சிலே பிறவை குட்டி.
ஆமாண்ணா, 2200 சொன்னா 2 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்? 2 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு 15 நாள் ஆகும்.
15 நாள் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா. அடுத்து இது என்ன கரும்புட்டுங்களா?
ஆமாம், எட்டயபுரம் கருப்பட்டுண்ணா.
எட்டயபுரம் கரும்புட்டு.
ஆமாண்ணா.
கெடாய்ங்களா?
ஆ கிடாய்ங்கண்ணா.
கெடாய். பால் குட்டியாட்டு இருக்கு.
ஆ பால் குட்டி தாங்கண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா அது?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 12 நாள் இருக்குண்ணா.
12 நாள். அடாடா, 12 நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா வருது?
அண்ணா 3200 சொன்னா.
3200. எட்டயபுரம் எல்லாமே இன்னைக்கு ரேட் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, இளங்குட்டிக்கு அதிக ரேட்டுண்ணா.
இளங்குட்டிக்கு அங்கேயே ரேட் அதிகங்களா?
அங்கேயே அதிக ரேட்டுண்ணா.
அங்கேயே ரேட் ஏற்றிட்டாங்க.
ஆமாண்ணா,
ஏன்னா இப்போ பனிக்காலங்காலம் குட்டி கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும்,
குட்டி டிமாண்டாக இருக்குன்னா கையில் பிடிச்சா ரேட்டு ஹை ரேட்டாக இருக்குண்ணா.
ஹை ரேட்டாக தான் இருக்குது. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
3 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து எட்டயபுரத்துலேயே செம்பொட்டு. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா கிடாய்ண்ணா 4300 சொன்னா.
4300 சொல்கிறீங்க. கெடா குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு 20 நாள் இருக்குண்ணா.
20 நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
400ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
400னா ஃபைனல் பண்ணலாம். சரி, ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா.
அப்படியே மேய்ச்சல் தரத்தில் குட்டி என்ன ரேட் வருங்க?
ஆனால் மேய்ச்சல் தரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு 10 குட்டி கொடுத்தேண்ணா.
சரிங்க,
ஒரு குட்டி 5 ரூபா ரேட்டில் கொடுத்தேண்ணா.
5 ரூபா ரேட்டுக்கு 10 குட்டி முடிச்சாச்சு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. அங்கே
அங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே 4500 ரேட்டில் வருதுண்ணா. வண்டி வாடகையோட 4700, சீட்டு காசோட 4800 வருது.
சரி சரிங்க.
குட்டிக்கு 200 ரூபா கமிஷனில் வியாபாரம் பண்ணா.
200 ரூபா கிடைச்சா போதும்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா. அங்கே இருக்கிறது வணக்கம்.
வணக்கம்.
அவர் நாகராஜோட குட்டிகள் நீங்கள் தானே வச்சுருக்கீங்க? இதெல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற மூட்டுக்குட்டி.
மேய்ச்சல் தரமுண்ணா. மூட்டு குட்டிங்க.
எல்லாமே எத்தனை நாளான குட்டிண்ணா?
அதெல்லாம் 2.5 மாதம் குட்டிங்க.
2.5 மாச குட்டி. எல்லாமே கொடியாட்டில் தான் சேரும்.
நல்லா கொடியா.
இதில் கொடியாட்டில் இடம் வெட்டுக்கு இது இருந்ததுன்னா
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிடுவோம்ண்ணா.
இல்லைன்னு சொல்லிடலாம்.
சொல்லிடலாம்.
இது வந்து எங்கிருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது எட்டயபுரம் சந்தையில் வாங்கணும்னா இப்போ சேல்ஸுக்காக குன்னத்தூர் சந்தை வந்திருக்கோம்ண்ணா.
குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க. சரி, ஓகே. இது வந்து ஒன்று என்ன ரேட்டு வருதுங்க?
சோடி 9 ரூபா வருதுங்கண்ணா. சோடி 4 ரூபானா கொடுத்தா, சோடி 8 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
8 ரூபாய்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
ஏன்னா இப்போ எல்லாமே மூட்டு குட்டிங்கிறீங்க.
மூட்டு குட்டி தானே சோடி.
மூட்டு குட்டியே ஜோடியா? அது எப்படி குட்டி போட போகிறோம்?
அது அப்புறம் கிடா நம்ம வாங்கிக்க வேண்டியதானே. கிடா வரும்போது வாங்கிக்கணும்.
எடா தனியாக வாங்கிக்கணும். சரி சரி சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா? ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
பையனா குட்டி 4 ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
குட்டி 4 ரூபாய்னா கொடுக்கலாம், அது கம்மி ஆகாது. சரி, ஓகே. இங்கே எட்டயபுரத்தில் எப்படி ரேட்டெல்லாம் போகுது?
ரேட்டு அங்கெல்லாம் ரேட்டு ஹை ரேட்டுங்கண்ணா. சோடி 15,000 சொல்கிறேன் சார்.
ஹை ரேட்டு சர்வசாதாரணமாகவே போகுது.
சாதாரண
சரி,
15,000.
சரி, ஓகேண்ணா. இந்த தரத்தில் குட்டிகள் வேணா தொடர்பு கொள்றதுக்கு அப்படியே அலைபேசின்னு சொல்லிடுங்க.
போடுங்கண்ணா. 97 510 427 40ங்க.
40. உங்கள் பேர்?
40. என் பேர் முனியாண்டிங்கண்ணா.
முனியாண்டி. நீங்களும் கொம்பேரிப்பட்டி தான்.
கொம்பேரி
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரி, அப்படியே அவர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.